இவ்வளவு நாள் திமுக விசிக கூட்டணி இடையே சீட்டு பங்கீட்டில் சில இழுபறி இருந்தாலும் நேரடியாக விசிக திமுக மீது எந்த ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்காமல் இருந்தாங்க. ஆனால் முதல் தடவையாக திமுக மீதான தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க.
எங்களுக்கு ஒரு சீட் எக்ஸ்ட்ரா கொடுங்க, உங்களுக்கு நாங்கள் அவ்வளோதான் கொடுக்க மாட்டோம், 2 தான் கொடுப்போம்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஏன் எங்கள் தலைவர் பொது தொகுதி நிற்கக்கூடாது நான் வைக்கிறேங்க.
திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் 4 சீட்டுகள் கேட்குறாங்க. குறிப்பாக வந்து திருமாவளவன் அவர்களே இதை நேரடியாக வந்து பேட்டியிலே சொல்லியிருந்தாங்க. திருவள்ளூர், சிதம்பரம், காஞ்சிபுரம், விழுப்புரம் போன்ற 4 நாடாளுமன்ற தொகுதிகளில் விசிகவினர் வந்து இந்த தடவை நாங்கள் திமுக கூட்டணியில் கேட்டுட்டு இருக்கோம், இந்த சீட்டுகளை எங்களுக்கு அவங்க கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஆனால் நாளடைவில் பார்த்தீங்கன்னா அந்த 4 சீட்டுகள் வந்து 3 சீட்டுகளாக மாறி 3 சீட்டுகள் நாங்கள் கட்டாயம் வந்து போட்டியிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சமீபத்தில் திமுகவினரோட கூட்டணி பேச்சுவார்த்தையை விசிகவினர் வந்து புறக்கணிச்சிருந்தாங்க. அந்த கூட்டத்துக்கு வந்து போகல. அறிவாலயத்தில் வச்சு நடக்கவிருந்த அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு திருமாவளவன் அவர்கள் ஏன் போகலை அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் சந்திச்ச போது அவர் கொடுத்த விளக்கம் வந்து ரொம்ப சாதாரணமாக தான் இருந்துச்சு. குறிப்பாக வந்து அந்த டைமில் எங்களுக்கு வேற ஒரு கட்சி கூட்டம் ஒன்று இருந்துச்சு, உயர்மட்ட குழு கூட ஒரு கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு போகிறதுக்குள்ள எங்களுக்கு வந்து நேரம் இல்லை, அதனால நாங்களுக்கெல்லாம் கூட்டத்தில் பங்கு பெற முடியவில்லை, மற்றபடி திமுக எங்களுக்கு விட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்றைய தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன் அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டியில நாங்கள் தான் திருமாவளவன் அவர்களை வந்து திமுக கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போக வேண்டாம் அப்படின்னு காரணம் அவங்க வந்து 2 சீட்டுகள் எங்களுக்கு கொடுப்போம்னு சொல்றாங்க, நாங்கள் வந்து 3 சீட்டுகள் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கணும் அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்களை வலுக்கட்டாயமாக நாங்கள் தான் போகணும் தடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது திருமாவளவன் அவர்கள் வந்து நான் வந்து வேணும்னே போகாமல் இல்லை, எங்களுக்கு கட்சிக்குள்ள எந்த குழப்பமும் இல்லை, அங்கே தாமதமாயிருச்சு எங்களுக்கு கூட்டம் முடியறதுக்கு, அதனால தான் போகலன்னு சொல்லி சொன்னார். ஆனால் இப்போ சொல்றதை பார்த்தீங்க அப்படின்னாக்க, இல்லை நாங்கள் தான் வந்து வலுக்கட்டாயமாக திருமாவளவன் அவர்களை தடுத்து நாங்கள் போகணும் நிறுத்தணும், அங்கே போனார் அப்படின்னாக்க 2 சீட்டுகளில் அவங்க வந்து பேரம் பேசி முடிக்கதான் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து ஒரு சின்ன அஜிடேஷனை வந்து ஏற்படுத்தியிருக்கு இப்போ அரசியல் வட்டாரத்தில். மேலும் வந்து அதிர்ச்சியான ஒரு தகவலையும் சங்கத்தமிழர் சொல்லியிருந்தாரு. அதிமுக எங்களுக்கு 6 சீட்டு கொடுக்கறது வரைக்கும் தயாராக இருக்கிறாங்க, அவங்க எங்களை வெற்றி பெற வைக்கிறதுக்காக நாங்கள் கடுமையாக உழைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதனால் பார்த்துக்கோங்க அப்படின்னு திமுகவினருக்கு மறைமுகமாக ஒரு எச்சரிக்கை விடுக்கக்கூடிய தோணிலையும் அவர் வந்து பேசியிருக்கிறாரு. திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா 2 சீட்டு தான் கிடைக்கும், ஆனால் அதிமுக கூட்டணிக்கு 6 சீட்டு வரைக்கும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் அவர் கொடுத்திருக்காரு.
அதனால கொஞ்சம் 2 வந்து 3 ஆக்குங்கன்னு கேட்டோம். இன்னொரு வீட்டுக்கு போனால் 6 கூட கொடுப்பாங்க.
இது வரைக்கும் 2 சீட்டுகள் கொடுத்தாலே போதும் அப்படின்னு இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் இப்போ வந்து எங்களுக்கு வந்து 3 சீட்டுகள் கொடுங்க, 4 சீட்டுகள் கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கான காரணம் என்ன? சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்பாக ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மாநாடு வந்து போடப்பட்டது. அந்த மாநாடு பல்லாயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வந்து சேர்ந்து அந்த மாநாடு பெரிய அளவில் நடந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சு. ஸோ இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து கட்சி வந்து எல்லா ஊர்களையும் நாங்கள் வந்து இப்போ கொடிக்கம்பம் நட்டுருக்கோம், எங்களுக்கு எல்லா ஊர்லேயுமே வந்து கட்சியில் வந்து உறுப்பினர்கள் இருக்காங்க, கட்சி வந்து பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. அப்போ எங்களுக்கு வந்து அங்கீகாரம் அளிக்கிற வகையில் நீங்கள் வந்து எங்களுக்கு கூடுதலாக சீட்டு ஒதுக்கீடு பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் விசிகவினரோட கோரிக்கையாக இருக்குது.
ஆனால் அரசியல் விமர்சகர்கள் ரவீந்திர துரைசாமி போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விசிகவினர் வளர்ந்துருக்கோம்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதே ஒரு வாதத்தை திமுகவினரும் கொண்டு வருவாங்க. திமுக நாங்கள் வளரலையா, நாங்கள் வந்து புது புது திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வந்து மகளிருக்கு 1000 ரூபாய் திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம், மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறோம், இப்படி பல திட்டங்கள் கொண்டு வந்து மக்கள் மத்தியில் நாங்களும் செல்வாக்கு அதிகமாக பெற்றிருக்கோம். அதனால விசிக வளர்ந்திருக்கு அப்படிங்கிற வாதத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு 3 சீட்டு கொடுக்க மாட்டார்கள் அப்படிங்கிறதையும் பலரும் சொல்றாங்க. மேலும் விசிகவினர் அதிமுகவோட கூட்டணிக்கு போனாங்க அப்படின்னாக்க விசிகவிற்கு அது மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பொருந்தா கூட்டணியாக அமைஞ்சிரும், அவங்களோட கொள்கைக்கு எதிரான ஒரு கூட்டணியாக போய் அமைஞ்சிரும். அதனால விசிகவினர் அதிமுக காரணம் காட்டி திமுகவினர்கிட்ட அதிகமாக சீட்டு வாங்குறதும் ஒரு சிக்கலான விஷயம்தான் அப்படின்னு வெளியிருந்து சொல்லப்படுது. இன்னும் அதிமுகவினருடைய கூட்டணியும் முடிவு செய்யப்படலை அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். அதிமுகவினர் வந்து விசிகவினரை வரவேற்கிறாங்க அப்படின்னும் சங்கத்தமிழன் அவர்கள்ட்ட நேரடியாக வந்து அழைத்து விசிகாவோட கூட்டணியை வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம், நீங்கள் கண்டிப்பாக கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதையும் அவரே அந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது குறித்து thirumavalavan அவர்கள்ட்ட கேட்ட பொழுது அதிமுக வந்து தன்னிச்சையாக செயல்படலை, அது வந்து பாஜக தான் அவங்களை இயக்குறாங்க அப்படிங்கிற வாதத்தை இன்னுமே வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. கூட்டணியை முடிச்சதுக்கு பின்னாடியும், அதாவது பாஜகவோட கூட்டணியில் இருக்கும் பொழுது பாஜக வந்து அதிமுக கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க, அதிமுக வந்து பாஜக கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஒரு வாதத்தை முன் வச்சுட்டு இருந்தாங்க. கூட்டணியை வந்து முறிச்சு வெளியே வந்ததுக்கு பிறகாவும் அதிமுக வந்து இன்னும் பாஜக தான் இயக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து திமுக கூட்டணியை தோற்கடிக்கிறதுக்காக எங்களை வந்து பிரித்து கொண்டு வர பார்க்குறாங்க. ஆனால் நாங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வர மாட்டோம் அப்படிங்கிறதையும் thirumavalavan அவர்கள் சமீபத்தில் பேட்டியாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க அதிமுக இவ்வளோ சீட்டு கொடுக்குறாங்க எங்களுக்கு, அதனால் நீங்கள் வந்து 3 சீட்டு 4 சீட்டு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து தான் விசிக வந்து பார்கெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் திமுக இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து போன தடவை நின்னதை விட கிட்டத்தட்ட 20 இடங்கள்ல வந்து போன 2019 நின்னாங்க. ஸோ இந்த தடவை அதை விட அதிகமாக நாங்கள் வந்து 25 இடங்களுக்கு கிட்ட திமுகவை நாங்கள் நிற்கிறதுக்காக திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னும், குறிப்பாக காங்கிரஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போன தடவை 10 சீட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த தடவை வந்து 10 சீட்லேருந்து கொஞ்சம் குறைவாக வந்து கொடுக்கறதுக்கு அவங்க வந்து திட்டமிட்டிருக்கிறதாகவும் தான் நமக்கு செய்திகள் வந்து வெளியாகுது. ஸோ கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வந்து முடியட்டும், களம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து நாம வந்து அரசியல் குறித்த பல்வேறு விஷயங்களை வந்து பேசலாம்.